ரொம்ப பசிக்குது, எல்லாரும் கிளம்பி போய் 4ஆம் தேதி படம் பார்க்க வாங்க. Thank you. போதும் போதும் போதும். Thank you. Please வாங்க, 4ஆம் தேதி படம் பார்க்க வாங்க.
ஹலோ, கேட்குதா?
ஏ பசிக்குதுடா டேய், எவ்வளோ நானும் 3 தடவை பாத்ரூம் போயிட்டேன். நிறைய பேர் உட்காந்துருக்காங்க சும்மா.
இல்லை இல்லை, ஓகே. அவர் வந்து தன்னை ஒரு கோமாளியாக நினைத்து கொண்டு செய்வார். ஆக்சுவலாக அவருக்கு இப்போ வந்து என்னென்னா, இங்கே வர பிடிக்குது, இருக்க பிடிக்குது, ஆனால் பேச பிடிக்கல. கரெக்டானா?
ஏ அப்படி இல்லைடா, பயங்கரமாகவே பசிக்குது பாவம்.
இல்லை, எல்லாத்துக்குமே தான் பசிக்குது.
ரொம்ப நேரம் இந்த ராம் படம் பண்ணா மட்டும் 12 மணி வரைக்கும் நடத்துனாங்க.
ஆக்சுவலாக
வாழை 1:30 மணி வரைக்கும் நடத்துனாங்க. நான்லாம் 3 மணிக்கே வெளியே போயிடணும்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, என்னன்னா அந்த நிகழ்ச்சிக்கே கடைசியாக வந்தது நீங்கள் தான்.
அதாவது நான் ஆக்சுவலாக யூரோப் போக வேண்டியது கேன்சல் பண்ணிட்டு இந்த ராஸ்கல்னால வந்தேன்.
இல்லை இல்லை, ஹீரோ அது கொத்தாரில் குண்டு போட்டானா?
என்ன இவனுக்காக வந்திருக்கேன். இவன் கூப்பிட்டு வர முடியாம வராமன்னு சொல்லவே முடியாது. ஆக்சுவலாக என் படத்துக்கு கூட நான் போகாம தான் தானு சார் ஒத்துப்பாரு. இவன் படத்துக்கு வராமல் இருக்க முடியாது. நீ மிரட்டுறான். ஆக்சுவலாக துப்பாக்கி வச்சு வரேன்னு மிரட்டுறான். எனக்கு தெரியும் எல்லாருக்கும் ரொம்ப பசிக்குதுன்னு. நான் ரொம்ப நேரம் இந்த பூவை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரிஜினல், இது வந்து டூப்ளிகேட்டு. ஒரிஜினல் பூவை பார்த்துக்கிட்டே இருந்தேன் ரொம்ப நேரம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சூரியகாந்தி ரொம்ப பக்கத்தில் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஒரு சூரியகாந்தி போல் இந்த படம். அந்த படத்தை வந்து பாருங்கள், அந்த பூவை பாருங்கள். Thank you.
Thank you, thank you. ஆனால் ஒரு ஃபோட்டோ கடைசி, இதுதான் ஆடியோ லான்ச்.
அடா பாவீங்களா.
பாலானா ப்ளீஸ். யா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் சம்மந்தப்பட்ட நடிகர் நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாம், சிங்கர்ஸ் எல்லாம் அன்பு அவங்கள பற்றி திரும்ப பேச ஆரம்பித்தா அவங்களுக்கே போர் அடிச்சிடும் இப்போ. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாரும் பாராட்டிட்டாங்க. தனியாக இப்போ போர் அடிக்க திரும்ப நானும் சேர்ந்து போர் அடிக்க விரும்பலை. நான் படம் பார்த்து முடித்த உடனே மாரி செல்வராஜ், ராம் பக்கத்தில் தான் இருந்தான். நான் மாரி செல்வராஜ் தனியாக கூப்பிட்டேன். ஏன்னா மாரி செல்வராஜ் வந்து அந்த படத்தோட இயக்குனர் மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடி அந்த ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி துடிச்சிட்டு இருக்கும். அதே எண்ணம் தான் எனக்கு இருந்தது. நான் மாரியை கூப்பிட்டு கேட்டேன், இவன் ராமுக்கு அவ்வளோ இந்த படத்தை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் மாரி செல்வராஜன். நானும் அதுதான் சார் நினைக்கிறேன். சரி நம்ம என்ன பண்ணலான்னு. இல்லை இல்லை, நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ பண்ணுங்கள், நீங்கள் நான் என்ன செய்யணுமோ அதை செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
இப்போ நான் இங்கே ஒரு வேண்டுகோளோடு தான் நான் இங்கே வைக்க வந்திருக்கிறேன். விமர்சகர்களுக்காக, திரைப்பட விமர்சகர்களுக்கு தயவு செஞ்சு இந்த படத்தை எப்படியாவது மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருங்க. உங்களோட பாதம் தொட்டு நான் வேண்டி வணங்கி கேட்டுக்கிறேன். ஏன்னா ராம் மாதிரி ஒரு இயக்குனர் வந்து நமக்கு வேணும், நம்ம தமிழ்நாட்டுக்கு வேணும். இதை தவிர வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த படம் அவ்வளோ தூரம் பாதிச்சதுனால அதிகமாக பேச வரல. எல்லாருக்குமே, இந்த படம் சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
ஒரு நிமிஷம் சார். ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சார் உட்காந்துருக்கும் போது எங்கள் டைரக்டர் சொன்னார், நான் வெற்றி, பாலா சார் 3 பேர் இருக்கிற ஒரே விழா இதாண்டா அப்படின்னு சொன்னார். இந்த நேரத்தில் vetrimaaran சாரையும் டைரக்டரையும் மேலே கூப்பிட்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். கிளாஸில் இந்த ஃபெயிலான மக்கு ஸ்டூடெண்ட் மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். எல்லாரும் படம் பார்த்துட்டு வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, நான் படம் பார்க்கல, அதனால் எனக்கு என்ன பேசுறது அப்படின்னு தெரியல. But I am really overwhelmed and very happy for Ram. இந்த ஈவெண்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because Ram வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்காரு, படங்கள் பண்ணிகிட்டே தான் இருக்குது. ரிலீஸ் டிலே ஆகிட்டு போயிடுச்சு. அதுதான் அதனுடைய இந்த ஒரு சின்ன கேப்புக்கான ரீசன். அண்ட் ராம் எப்போவுமே வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ராமை பற்றி சொல்லணும்னா I would like to start with his writing. Is a very original writer. நீங்கள் வந்து ஒரு conventional script format, screenplay format, ஒரு act 1, act 2, act 3, whatever, ஒரு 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 ப்ரொட்டாகனிஸ்ட் அல்லது ஒரு ஹீரோ இப்படி இருக்கணும், இந்த கேரக்டர் இப்படி இருக்கணும், ஒரு you need an antagonist to finish a film, அப்படி வெவ்வேறு விஷயங்கள் நம்ம யோசித்து எல்லாரும் வந்து ஒரு மாதிரி கியூரேட் பண்ணுறோம் ரைட்டிங்கை வந்து. You cook it saying that ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு வெளியே ஒரு ஃபார்மை கிரியேட் பண்ணுறது தான் ராமோட writing. That is very very special and very unique. This is something அது நம்ம வேற யாராலையுமே அது பண்ணவே முடியறதில்லை. நம்ம ட்ரை பண்ணாலும் நமக்கு வராது. ஒரு செட் பேட்டர்னுக்குள்ளே போகிறோம். அவர் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணிகிட்டே இருக்காரு. இந்த படம் வந்து எனக்கு வந்து ராம் வந்து மிர்ச்சி சிவாவோட படம் பண்ணுறாரு அப்படின்னப்போ வந்து எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இல்லை, எப்படி இருந்தாலும் அது ஒரு ராம் படமாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். அண்ட் ராம் சொன்னார் கொஞ்சம் ஒரு ஃபன்னாக பண்ணலான்னு இருக்கேன், என்னோட பையன் என்னெல்லாம் பண்ணானோ அதெல்லாம் ஒரு படமாக இப்போ பண்ண போகிறேன் அப்படின்னாரு. தங்க மீன்கள் வந்து என்னோட டாட்டருக்கு, இந்த படம் வந்து என்னோட சன்னுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். So I knew that it's going to be a fun. அவருமே அதான் சொன்னார், ஒரு ஃபன் ஜேர்னி அப்படின்னாரு. And I know that it will definitely be a fun journey, அதில் வந்து எந்த டவுட்டுமே இல்லை. And Ram is a great teacher. இதெல்லாம் என்னென்னா நான் ராம் பற்றி என்னுடைய இது சொல்கிறேன், இந்த படத்தோட சம்மந்தமானது இல்லை, but about Ram, this is a stage for Ram, அதனால நான் சொல்கிறேன். ராம் வந்து is a very great teacher. ஏன்னா வந்து இன்னைக்கு தமிழ் சினிமா அன்னைக்கு ஒரு இதில் பேசும்போது பேசணும், ஒரு யங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு, அஸ்பைரிங் ஃபில்ம் மேக்கர்ஸுக்கு Ram has been a guide. Like South Indian சினிமாவில், தமிழ் சினிமாவில் அஸ்பைரிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு அப்புறம் ஆஃப் பீட்டாக ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ராம் தொடர்ந்து கைட் பண்ணுறாரு, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க. இப்போ ஆல்ரெடி ஒருத்தர் சொல்லிட்டு போனார், அது எல்லாரையும் கைட் பண்ணுறாரு, இன்ஸ்பயர் பண்ணுறாரு. Is been a big inspiration and great teacher. I have an institute. அதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து அந்த கொஸ்டினர் ஃபில் பண்ணி கொடுக்க சொல்கிறோம். அதில் அந்த ஒரு பேப்பர் வந்து கிரியேட்டிவ் பேப்பர். அந்த கிரியேட்டிவ் பேப்பரில் இருக்க கொஸ்டின் உங்களுக்கு பிடிச்ச டைரக்டர் தமிழ் சினிமாவில் யார் அப்படின்னா 50%லேருந்து 60% வரைக்கும் ராம் தான் சொல்கிறாங்க. So he is an inspiration for a generation of aspiring film makers. So அந்த அளவுக்கு அவருடைய படங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த படமும் அதுபோல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். நன்றி. அண்ட் இந்த ஃபோட்டோகிராஃபுக்கு, இந்த ஈவெண்ட்டுக்கு நன்றி, மாரிக்கும் நன்றி. ஏன்னா வந்து பாலுமகேந்திரா சாருடைய அசிஸ்டன்ஸு நாங்கள் பொதுவாக அப்படி ஒன்றா சேர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு சார் இல்லாத நேரத்தில். இந்த ஸ்டேஜ் இது ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அவர் பாலா சார் வந்து அடிக்கடி வரமாட்டார், நாங்கள் எல்லாம் இருக்கிற இடங்கள்ல அவரோட இருக்க மாட்டார். இந்த இடம், இந்த ஸ்டேஜ் is ஆமாம் ஒரு special stage. Thank you, thank you for this, thank you very much.
இல்லை, இந்த மூமெண்ட் பற்றி பேசுகிறேன். பாலாண்ணா வந்து எனக்கு காலேஜ்லேயும் சீனியரு, சார்ட்டையும் senior. Vetri we work together. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் 2007 கிட்டத்தட்ட இந்த 20 வருஷத்தில் 3 பேர் சேர்ந்து ஒரே இடத்துல இதான் முதல் நாள் நிற்கிறோம்னு நினைக்கிறேன். அண்ட் I wish இது வந்து ஒரு எங்களுடைய மாஸ்டர் பாலு மகேந்திரா சாரினுடைய மிச்சங்கள், இல்லாட்டி அவர் போட்ட ரோட்டில் நடந்துட்டு இருக்க 3 பேர். ஸோ பாலு மகேந்திரா சார் இதை பார்த்தோன்னா I think will be very ஹாப்பின்னு நம்புகிறேன். And I think will be seeing us from somewhere. Thank you.
அப்புறம் பாலுமகேந்திராக்கு ரொம்ப பிடிச்ச, அவரோட அசிஸ்டன்ஸ்ல ரொம்ப பிடிச்ச ஃபில்ம் மேக்கர் வந்து ராம் தான்.
Thank you.
Ram பற்றி நிறைய பேசியாச்சு. I think this one of the best occasion நினைக்கிறேன் எனக்கு. ஏன்னா வந்து ஒரு மகா மனிதரை, ஒரு எக்ஸ்ட்ராடினரி கலைஞனை அறிமுகப்படுத்தும்படி, அவர் அறிமுகப்படுத்துறல இந்த உலகமே தெரியும், தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு எக்ஸ்ட்ராடினரி சிங்கர், ஒரு கர்நாடக சங்கீதத்தில் ஒரு பெரிய ஜீனியஸை தொட்டவர் அவர். இந்த படத்தில் நானும் ஒரு பாட்டு பாடினேன். இப்போ பாட்டு பாடும்போது ஒரு டியூன் போட்டுகிட்டே இருந்தாங்க. டியூன்னா ஒரு பாட்டு கேட்டுச்சு. நான் உடனே என் தம்பிகிட்ட திரும்பிட்டே இதை வந்து சஞ்சய் பாடினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதை கேட்டு ராம் சொன்னான், சார் நாங்களும் அதான் சார் யோசிச்சுக்கணும் அப்படின்னா. டேய், அப்போ சொன்னால் எப்படி சார் ரீச் பண்ணுறது? டேய், நாங்கள் டெய்லி நைட்டு மீட் பண்ணுறோம்டா எங்கள் ஆஃபீஸில், அவர் வீட்டில் இருப்பேன் அப்படின்னு உடனே கால் பண்ணி உடனே சஞ்சய் நீங்கள் இந்த படத்தை பாடணும் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு. சஞ்சய் பற்றி எனக்கு சொல்கிற அளவுக்கு எனக்கு அவருடைய இசை ஞானம் எனக்கு இல்லை. ஆனால் ஒரு ரொம்ப சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து காலையில் அகிர் பைரவன்னு ஒரு ராகம், ஒரு இந்துஸ்தானி ராகத்தம், அது இப்போ சொல்லிக் கொடுத்துருக்காரு எங்கள் மாஸ்டர். ஸோ அவர்கிட்ட கேட்டேன், அகிர் பைரவன்னு கேட்டேன், அது ரொம்ப சோகமாக இருக்கே சஞ்சய் அப்படின்னு கேட்ட உடனே சஞ்சய் வந்து இல்லை, அதை வந்து அது சோகமாக இருக்குது, ஆனால் வந்து அதை பாடுற விதத்தில் பாடினா அது வந்து அது ஜாய் கொண்டாந்துடலான்னாரு. ஸோ it is consider ஒரு சேட் அண்ட் மெலன்கலி ராகா, ரொம்ப கம்பேஷனேட் ராகா. ஆனால் ஒரு ஆளுமை என்ன சொல்லுதுன்னா, அது ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் பாடின அந்த ராகத்துலேருந்து நான் என்னால் ஜாயாக கூட பாட முடியும்னு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ஒரு உள்ளத்தின் உண்மையிலிருந்து சொன்ன ஒரு மகா கலைஞனை இந்த மேடையில் அழைக்கிறது ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். Welcome Sanjay.
நண்பர் mysskin அவர்களுக்கு ஒரு தனி நன்றி. ஏன்னா அவர் சொல்லி தான் இந்த படத்தில் வந்து பாட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இது என்னென்னா, அவங்க கூப்பிட்ட உடனே நான் போய் ரெக்கார்டிங்கில் உட்கார்ந்த உடனே அவர் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார், ராம் சார் மொத்தம் 23 பாட்டு இருக்குது அப்படின்னாரு. நான் உடனே சார் இது பக்தி படம் இல்லையே அப்படின்னு ஒரு தடவை கேட்டுட்டேன். ஏன்னா அப்போ அந்த விபரநாராயணால 40 படம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்காக. அப்புறம் நம்ம நண்பர் சந்தோஷ் தயாநிதி சும்மா ஒரு 3 நாளில் வந்து ஒரு 20 பாட்டு போட்டிருக்காரு. ஆக்சுவலாக ரொம்ப ஒரு பெரிய காரியம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு பாட்டும் வந்து அப்படியே தூக்கி நிற்கிற மாதிரி அவர் அற்புதமான ஒரு கலைஞர். அவர் ரொம்ப ஈஸியாக, இது ரொம்ப நான் கேட்ட உடனே, நான் போன உடனே தான் பாட்டை கேட்டேன். கேட்ட உடனே ரொம்ப ஒரு ஹாண்டிங் மெலடி, அதாவது திருப்பி கேட்ட உடனே திருப்பி ஒரு தரம் பாடணும்னு தோணக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடிய ஒரு பாட்டு. அவருக்கு அந்த ஒரு இயற்கையாக அவருக்கு கிடைச்சிருக்கு. அது ரொம்ப கஷ்டம், கலைஞர்களுக்கு அது கிடைக்கிறது கஷ்டம். அவருக்கு வந்து இன்னும் மேலும் மேலும் பல வெற்றிகள் வரணும்னு வாழ்த்துறேன்.
நான் ராம் சாரோட ஒரு பெரிய ஃபேன். எல்லா படங்களையும் பார்த்துருக்கேன், ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த பாட்டு பாடணும்னு அவர் சொன்ன உடனே 2 நாள் உட்காந்து இன்னொரு தரம் அவர் படத்தில் போய் பார்த்தேன். அதுக்காக பாட்டில் ஒன்றும் சேஞ்ச் இல்லை, அவங்க சொன்னதை தான் பாடினேன். பட் படத்தை இன்னொரு தரம் பார்த்தேன். ரொம்ப அவருடைய ஒரு ஃபேன்னா. அது மட்டும் இல்லை, பாடி முடிச்சுட்டு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். நிறைய விஷயங்கள் பரிமாறினோம், பேசினோம். அதில் வந்து ஒரு நிறைய விஷயங்கள்ல ஒத்து போச்சு எங்கள் 2 பேருக்கும். அதனால அவருடைய படம், இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி அடையும். ஏன்னா இன்னைக்கு அவர் mysskin வந்து ஆகிர் பைரம் சோகமான ராகம், அதுக்கு வந்து ஒரு ஜாய் கொடுக்கலாம் அப்படின்னாரு. இப்போ எனக்கு ஒன்று தோணித்து, இவங்கெல்லாம் பேசுறத பார்த்தா ராம் சார் வந்து காமெடி எடுத்துட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாராலையும் எதை வேணாலும் செய்ய முடியும், கலைஞனா இருந்தால் போகிறோம், அவ்வளோதான். அதை வந்து இன்னைக்கு இவங்க பேசுறத வச்சு அவர் நிரூபிச்சிட்டாருன்னு தெரியறது ரொம்ப சந்தோஷம். படம் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.